இங்க வருகை தந்திருக்கிற நம்ம பிரஸ் மீடியா நண்பர்களுக்கும் அண்ணன்களுக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட வணக்கங்களை சொல்லிக்கிறேன். Sorry for the delay, because இன்னைக்கு தான் எங்களுடைய லாஸ்ட் ஷூட் முடிஞ்சிச்சு. ஷூட் முடிஞ்சிட்டு வரதுனால லேட் ஆயிடுச்சு. I would like to say thanks to my three pillars here, Mister Ramesh sir, Arun Vishal and creative head Ramesh Selvan sir. So இவங்களுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அண்ட் இங்க எங்களோட கோ ஆர்டிஸ்ட் இனியா, அருண், ஸ்ரீஜிதா எல்லாருமே ஒரு கோஆபரேட்டிவா ஒர்க் பண்ணாங்க. And my director Rajasekar, such actually ஒரு டெபியூட் ஃபிலிம் இது. ஸோ அவர் அந்த டெபியூட் ஃபிலிம்னு ஜஸ்ட் பேருக்கு தான், பட் அவ்வளோ அழகா எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி எங்களை இந்த படத்தை வந்து ரொம்ப நல்லா ஹியூமரா கொண்டு போயிருக்காரு. அண்ட் இந்த தருணத்துல நான் முக்கியமா நன்றி சொல்லிக்க விரும்புறது வந்து என்னோட குரு, என்னுடைய சுந்தரா டிராவல்ஸ் ப்ரொடியூசர் எஸ் வி தங்கராஜ் சார் அவர்களுக்கு. Because அவரு இல்லைன்னா இங்க நான் இல்லை இந்த இடத்துல. ஸோ எங்க இருந்தாலும் என்னோட சுந்தரா டிராவல்ஸ் ப்ரொடியூசர் தங்கராஜ் சார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ட் இந்த படம் பத்தி என்னன்னா, இது ஒரு ஹியூமர் மூவி. என்னோட ஃபர்ஸ்ட் மூவி வந்து எப்படி சுந்தரா டிராவல்ஸ் வந்து ஒரு ஹியூமர் நான் வந்து என்ட்ரி ஆகி அந்த மூவி வந்து நீங்க ரசிச்சீங்களோ அதே ரசிப்பு தன்மை இந்த மூவில நீங்க கண்டிப்பா பாப்பீங்க. Because நாங்க நாங்க ஒர்க் பண்றது தம்பிராமையா சார் இன்னைக்கு வரல. தம்பிராமையா சார் இருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். Because அவர் கூட நான் ஒர்க் பண்ற ஒவ்வொரு சீனும் நாங்க அவ்வளவு ரசிச்சு ஒர்க் பண்ணோம். தம்பிராமையா சார் அண்ட் சத்யன்ஜி, ஷான், ஸோ அவர் அந்த மூணு பேரோட காம்போ வந்து நீங்க கண்டிப்பா படம் பாக்குறப்ப உங்களுக்கு நல்லா தெரியும். எப்படி நீங்க சுந்தரா டிராவல்ஸ்ல வடிவேல் வடிவேல் சார், முரளி இவங்களுடைய காம்போ, இந்த ராதாவோட காம்போ ரசிச்சீங்களோ அதே ரசிப்பு தன்மை இந்த படத்துல இருக்கும். இப்ப இருக்கிற கட்டத்துல நிறைய வந்து நம்ம பாக்குறது வந்து த்ரில், ஆக்ஷன் இந்த மாதிரி மூவிஸ் தான் அதிகமா ஓடிட்டு இருக்கு. ஸோ இப்ப வந்து நம்ம வந்து நிறைய ஹியூமர் மூவியை மிஸ் பண்றோம்.
ஸோ என்னன்னா, நீங்க சுந்தரா டிராவல்ஸ்க்கு அப்புறம் இந்த ஹியூமர் மூவி நீங்க கண்டிப்பா ரசிப்பீங்க. நடுவுல ந- நிறைய வந்து மூவிஸ், காஞ்சனா இந்த மாதிரி தான் நம்ம நம்ம வந்து ஹியூமரே பாக்குறோம். ஸோ ஹியூமருக்காகவே நம்ம எடுத்த மூவி இதுதான் இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க வந்து இந்த மூவி வந்து ஸ்வீட்டி நாட்டி கிரேசி வந்து நீங்க பாக்குறப்ப ஆட்டோமேட்டிக்கா ரசிப்பீங்க. Because நாங்க நடிக்கிறப்பவே நாங்க ரொம்ப ரசிச்சுட்டு தான் இந்த மூவி ஒர்க் பண்ணோம். ஸோ ப்ளீஸ் நீங்க தயவு செய்துட்டு இதை வந்து நெக்லெக்ட் பண்ணாம எல்லாரும் கண்டிப்பா இதை வாட்ச் பண்ணுங்க. அப்ப நான் வந்து இந்த சுந்தரா டிராவல்ஸ் மூவியை அது அந்த அளவுக்கு எப்படி நான் இருக்கும்னு சொன்னதை நீங்க அப்போ உணர்வீங்க. ஸோ எங்களுக்கு ரொம்ப இந்த ஜேர்னி வந்துட்டு, அதே மாதிரி அஹ், சுந்தரா டிராவல்ஸ்ல எப்படி எனக்கு ஃப்ரீடம் கொடுத்துட்டு எங்களோட ப்ரொடியூசர் எங்களை எவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டாரு, சேம் கம்ஃபர்ட் ஃபீல் வந்துட்டு எங்களுக்கு இங்க ரமேஷ் சார் அண்ட் இந்த கிரியேட்டிவ் ஹெட் ரமேஷ் செல்வன் சார் அவ்வளோ எங்களை ரொம்ப இதுவா பாத்துக்கிட்டாங்க. அண்ட் எங்களோட படத்தோட டிஓபி வந்து அஹ், விஜயஸ்ரீ மேம். நான் வந்து லேடி கேமராமேன் கிட்ட நான் ஒர்க் பண்ணவே இல்லை. அவங்களோட எஃபர்ட் பாத்தீங்கன்னா, ஒரு லேடியா இருந்துட்டு அவங்க எவ்வளவு அஹ், திடீர்னு வந்து எப்படி கிரேன்ல எங்கேயோ உட்காந்துருப்பாங்க, அவ்வளோ அவங்க எங்களை நல்லா பாத்துக்கிட்டு, ஒரு கேமராமேன்ஸ் வந்து எல்லாருமே வந்துட்டு அவங்க ஒரு சிரிப்பா வந்து மோட்டிவேட் பண்ணவே இல்லை என்னோட மூவில. பட் விஜயஸ்ரீ மேம் வந்துட்டு அவ்வளவு மோட்டிவேட் பண்ணுவாங்க. I feel like எனக்கு ஒரு இன்னொரு மதர் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ ப்ளீஸ் என்கரேஜ் பண்ணுங்க. விமன்ஸ் வந்து எங்க இருந்தாலும் ஜெயிக்கிறோம், எல்லா இடத்துலயும் ஜெயிக்கிறோம். அதனால ஸோ வந்துட்டு எங்களுக்கு அது ரொம்ப பெருமையான விஷயம். எங்களோட எங்களோட கம்பெனில இப்போ நிறைய மூவிஸ் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாலுமே அஹ் இந்த மாதிரி ஒரு கம்பெனியை வந்துட்டு எனக்கு திரும்ப கிடைக்குமான்னு தெரியல. அவ்வளோ எங்களை ரொம்ப டேக் கேர் பண்ணாங்க அருண் விஷுவல்ஸ், அருண் விஷுவல்ஸ். ஸோ அடுத்தது நான் திரும்ப அருண் விஷுவல்ஸ்ல பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் எங்களோட மேனேஜர்ஸ் ஆகட்டும், எங்களோட கோ டைரக்டர்ஸ் அன்பு, ராமமூர்த்தி, ஃபியூச்சர் டைரக்டர்ஸ் இவங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்க ப்ராஜெக்ட் பண்ணணும்னு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். My managers Dharmaraj, Balveer. So எங்களுக்கு வந்து நார்மலா மேனேஜர்ஸ் எல்லாருமே அவ்வளோ டச் இருக்க மாட்டாங்க. இவங்க எல்லாருமே கோஆபரேட்டிவ் இந்த கம்பெனில. I feel very proud. So இதை சொல்றதுக்கு என்ன தெரியல. அஹ் நாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணோம். இந்த ஒன்ஸ் இந்த மூவி ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கே இது தெரிய வரும். அண்ட் லாஸ்ட் அண்ட் லீஸ்ட், நல்லா வாழ்வாங்க, என்ன கொஞ்சம் லேட்டா வாழ்வாங்க, அவ்வளவுதான். அந்த லேட்டு தான் இது. ஸோ ப்ளீஸ் எடுக்குங்க.
Uh, first of all, really, really thankful to uh, Tamil industry, really indebted. I'm not familiar uh, to this language, but I'm just really so, so thankful because, you know, I have seen a very warm and heartfelt welcome from this industry, and I really want to grow more in this industry for sure.
And um, uh, as an actor, I feel very blessed to be the part of this movie because this is my first comedy movie with a lovely team. And uh, <laughs> when I came first, I was pretty nervous how I will handle the script and all because it's in Tamil and I don't know. But I really want to say this because for my all the full team actually, especially Arun, my co-actor, who was so <laughs> sweet all over the movie. He supported me a lot with my uh, Tamil script. And uh, where we have the you know mastermind uh, like uh, ma'am, our D O P, our creative director, Ramesh sir, our director, and the full team, the A Ds and everyone. It was just uh, an amazing journey. And uh, I really want to thank to all of them, all the technicians, all the director and the producers to giving me this opportunity, um, to believing in me that I can do this, uh, you know, character, I can do justify with this character. And uh, whenever I see myself on screen, it's just looking amazing. And I'm so, so hopeful that this movie will come really, really good. Um, you know, I just enjoyed the song also. So thanks to the choreographer, man. <laughs> She made me so beautiful, and the full songs are looking really, really great. So I'm expecting this movie will, uh, you know, will be a super hit, and uh, you people will enjoy because uh, there are a lot of funny things and uh, so many uh, like different kind of scenes will be there, which is really, really enjoyable to all the audiences, and it, it's going to be spectacular for sure. And thank you so much, Nandri. Thank you. <laughs>
Thank you so much. And even we like your dance. We saw your reels, everyone was going trending, Manasilaiyo song. And thanks a lot. Welcome to Tamil cinema. And next, uh, இவங்க எல்லாரையும் ஆட வச்சு அதை பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா, லாஸ்ட் ஷெட்யூல்ல தான் நான் ஜாயின் ஆனேன். I just like to thanks director Rajasekar sir. ஏன்னா நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்ப இத்தனை வருஷம் கழிச்சு ஆஹ் நம்ம ஒர்க் நல்லா இருக்கிறதுனால அவர் வந்து ரொம்ப அழகா ஞாபகம் வச்சு என்னை கூப்பிட்டாரு. So I like to thanks director Rajasekar sir and thank you Ramesh sir. அப்புறம் வந்துட்டு இதுல வந்துட்டு ரெண்டு சாங் பண்ணியிருக்கோம். ரெண்டுமே ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு ஜேர்னர். எங்க ராஜசேகர் சார் பார்க்க ரொம்ப அமைதியா இருப்பாரு. ஆனா வேலை வாங்குறதுல பயங்கரமான ஆளு. ஸோ மியூசிக் டைரக்டர் கிட்ட பயங்கரமா வேலை வாங்கி, அதை வச்சு என்கிட்ட பயங்கரமா வேலை வாங்கி, ஸோ பியூட்டிஃபுல் சாங்ஸ் கொடுத்துருக்காரு. Really enjoy to work with this team and I love you Vijayasri ma'am, I love you. ஏன்னா அவ்வளோ ஒரு கம்ஃபர்ட் ஜோன் டிஓபி. என்னோட மு- பாதி வேலை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதனால really love you ma'am. I never forget this journey with you. Wonderful, wonderful. And எங்க சூப்பர் டூப்பர் ஹீரோ, யா, Yeah, my brother, very happy hero. அவர் வந்துட்டு is real hero, not cinema hero. So very comfort zone. பக்கத்துலேயே நிற்பாரு. மாஸ்டர் அடுத்த ஷாட்டு, மாஸ்டர் அடுத்த ஷாட்டு. கேரவனுக்கு போகாத ஒரே ஹீரோ எங்க ஹீரோ தான். ஸோ ரொம்ப கம்ஃபர்டா இருந்தது அவர் கூட ஒர்க் பண்றதுக்கு. அஹ் நான் கொஞ்சம் அப்படி யோசிச்சா கூட என்ன மாஸ்டர் சொல்லுங்க மாஸ்டர் நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தாரு. So really good, very good future. Wonderful, wonderful. And all my three roses, yeah, <laughs> my three roses. Radha பத்தி சொல்ல வேண்டாம், அவங்கள பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். She is already super and பேரே தெரியாது, she is my very best friend. So Radha வந்து ஒரு ரீஎன்ட்ரி ஆயிருக்காங்கன்றது ஒரு பெரிய விஷயம். அதுலயும் இதுல சூப்பரா ரீஎன்ட்ரி ஆயிருக்காங்க. So we going to enjoy again. ராதாவோட script எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ண போறோம். So it's really welcome Radha, welcome again. And என் டான்ஸுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. நான் ஒருத்தவங்க டான்ஸுக்கு ஃபேன் அப்படின்னா இனியாவோட dance. I love Iniya dance. She's a beautiful dancer, wonderful dancer. So ரொம்ப கம்ஃபர்டா இருந்தேன். நான் இவங்க கூட நிறைய நிறைய ஒர்க் பண்ணிருக்காங்க. அவங்களை பத்தி சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அவ்வளோ ஒரு கம்ஃபர்ட் ஹீரோயின். ஸோ ரியலி அந்த new entry to the Tamil யாரு ஸ்ரீஜிதா கோஸ். யா, அவங்க வந்துட்டு எப்படி சொல்றதுனே தெரியல. நம்ம வீட்டுல ஒரு சுட்டி குழந்தை இருந்தா எப்படி இருக்கும்? நம்ம பின்னாடியே சுத்திட்டே இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம பின்னாடியே சுத்திட்டே இருப்பாங்க. ஏ- நம்ம திருப்பி ஷாட் வைக்கலாம், வேற யாருக்காச்சும் வைக்கலாம்னு நினைச்சா கூட இவங்க ரெடியா இருப்பாங்க. சரி இந்த பொண்ணு வச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல் வந்துரும். So she is a beautiful dancer, wonderful expressions, ரொம்ப கியூட்டான எக்ஸ்பிரஷன்ஸ். நேர்ல பாக்குறதோட போன்ல ரொம்ப அழகா இருப்பாங்க. அதுவும் எங்க மேடம் வைக்கிற போன் கேட்கவே வேண்டாம். சும்மா கலாட்டா சொல்ற மாதிரி கீழி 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 இருக்கும். So it's a wonderful uh, team. It's a very vibes team, rocking team. So இந்த டீம் கண்டிப்பா அடுத்தடுத்த நிறைய வெற்றி நடை போட போகுது. Special thanks to our producer and இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. கண்டிப்பா இந்த படத்தோட வெற்றி விழால நூறாவது நாள் தாண்டி உங்க எல்லாரையும் சந்திப்போன்ற நம்பிக்கையோட விடைபெற்றுக் கொள்கிறேன். Thank you so much.
வந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும், ஆஹ் மேடையில் இருக்கும் பெரியவங்களுக்கும், press, media and my friends எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வரு அப்படின்ற மாதிரி தான் நாங்க எல்லாரும் வந்து இன்னைக்கு ஒரு டைட்டான ஷூட்டிங். ஆக்சுவலி வந்து back to back double call sheet work பண்ற மாதிரி ரொம்ப டைட்டா ஒர்க் பண்ணிட்டு, அதுல நடுவுல வேற ஒரு மழை அஹ், வந்ததுனால எங்களுக்கு சீக்வன்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியாம ஃபைனலி நம்ம ஷூட் ஃபினிஷ் பண்ணிட்டு இங்க வந்திருக்கோம். ஸோ எங்களுக்காக காத்துட்டு இருந்த உங்களுக்கு எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு மூவி. ஆக்சுவலி இந்த மாசம் ஃபர்ஸ்ட் நான் ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லிக்கிறேன். லாஸ்ட் பதிமூணாம் தேதி என்னோட மலையாள படம் கேங்ஸ் ஆஃப் சுகுமார குருப்பு ரிலீஸ் ஆயிடுச்சு தியேட்டர்ல. லாஸ்ட் வீக் ஓடிடில வந்து டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு காஃபி படம் ரிலீஸ் ஆயிடுச்சு.
அஹ் நேத்து வந்து சீரன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு தியேட்டர்ல. இன்னைக்கு வந்து புது படம் ஸ்வீட்டி நாட்டி கிரேசியோட பிரஸ் பிரஸ் லான்ச்சுக்கு வந்திருக்கோம், பிரஸ் மீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ அடுத்தடுத்து நிறைய விஷயங்களால நான் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அண்ட் பிஸியா லைஃப் போயிட்டு இருக்கிறதுனால ரொம்ப ஹாப்பியாவும் இருக்கு. இந்த படத்துல வந்து நான் பிளே பண்ணிருக்கிற கேரக்டரோட நேம் வந்து நந்தினி. நந்தினி வந்து ஒரு ஸ்மார்ட்டான ஒரு கேர்ள் தான், கொஞ்சம் ஆஹ், ஒரு துரு துருன்னு இருக்க ஒரு நாட்டியான கேரக்டர். இந்த படத்தோட டைட்டில் சொல்ற மாதிரி ஸ்வீட்டி நாட்டி கிரேசி, அது மாதிரி மூணு ஹீரோயின்ஸ் இருக்காங்க. இதுல யாரு ஸ்வீட்டி, யாரு நாட்டி, யாரு கிரேசி அப்படின்றது நீங்க படம் பார்த்தாதான் தெரியும். அந்த எங்களை மூணு பேரையும் வந்து அழகா காட்டுறதுக்கு ஒரு அருமையான டெக்னீஷியன் அப்படின்னு சொல்லலாம். சோ முன்னுக்கு வந்து நாங்க அழகான பெண்கள் இருந்தாலும் பின்னுக்கு வந்து இது இது இந்த- இந்த சினிமாவோட பின்னுக்கு தி- அஹ் என்ன சொல்ற, திரைக்கு பிற- பிறகு வந்து ரெண்டு ஸ்ட்ராங் பில்லர்ஸ் ஆன லேடிஸ் இருக்கு. அண்ட் லேடி டெக்னீஷியன்ஸ் கூட ஒர்க் பண்றது ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு. அண்ட் ஸ்பெஷலாவும் ஃபீல் பண்றேன். Because நம்ம சில சீக்வன்சஸ் எல்லாம் இன்டிமசி சீனா இருக்கட்டும், கிளாமர் சீக்வன்சஸா இருக்கட்டும், அதெல்லாம் எடுக்கும்போது ஒரு லேடி டெக்னீஷியன் கூட இருக்கும்போது நம்மளுக்கு டிஸ்கம்ஃபர்டா இருக்கிற சில விஷயங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை எப்படி எப்படி அழகா கவர் அப் பண்ணணும், இல்ல எப்படி அழகா காட்டணும் அப்படின்றதுல ரொம்ப வந்து கவனம் செலுத்தி ரொம்ப அழகா எங்களை கா- காமிச்சிருக்காங்க camera woman Vijay ma'am. And அவங்கள பத்தி சொல்லிட்டீங்கன்னா, நான் அவங்க கூட ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்றேன். அண்ட் மேம் கம் நீங்க கம்பேக் கொடுத்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் இன்னும் உங்களோட நிறைய படங்கள் நான் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் ராதிகா மேம் இந்த படத்தோட சாங் கொரியோகிராஃபர். மேம் கூட நான் வந்து ஒரு ஆல்பம் ஷூட்டிங் பண்ணியிருக்கேன். அண்ட் ஆல்சோ ஸ்டேஜ் ஷோஸ் பண்ணியிருக்கேன். ஸோ மேமோட ஃபாஸ்ட்டுக்கு வந்து யாரையும் கேட்ச் பண்ண முடியாது, அவ்வளோ சூப்பர் ஃபாஸ்டா இருக்கும். She's a very energetic choreographer. And songs எல்லாமே அழகா வந்திருக்கு. இன்னைக்கு லாஸ்ட் டே கூட நாங்க சாங் சீக்வன்ஸ் தான் ஷூட் பண்ணோம். And telling about the hero Trigun. Trigun வந்து திரிகுன் அப்படின்ற பேர் சொல்ற மாதிரி ஒரு ட்ரிபிள் ஆக்ஷன் இந்த இந்த படத்துல வந்துட்டு கொடுத்திருக்காங்க. மூணு ஹீரோயினுக்கும் ஜோடியா பண்ணியிருக்காங்க. And first of all I thought like Trigun வந்து ஒரு தெலுங்கு பையன் தான் அப்படின்னு நினைச்சேன். நான் போயிட்டு நமஸ்காரம் பாகுன்னாரா அப்படின்னு எல்லாம் கேட்கலாம்னு நினைச்சேன். நான் லிட்டில் லிட்டில் தெலுங்கு வேர்ட்ஸ்ல நான் கத்துக்கிட்டு போனேன். ஆனா போன அவங்க வந்து அழகா தமிழ் பேசுறாங்க, because he's from his roots are from Coimbatore actually. So அவங்களுக்கு ஒரு தமிழ்நாட்டுல ஒரு ஒரு கனெக்ஷன் இருக்கு. ஸோ இந்த படம் வந்து ரெண்டு லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆகுது, தெலுங்கு அண்ட் தமிழ். இந்த படம் வந்து அருண் விஷுவல்ஸ் வந்து வெளியில கொண்டு வராங்க அண்ட் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. Producer Ramesh sir and producer casting director Ramesh sir and entire team crew எல்லாரும் சேர்ந்து இது ஒரு அஹ், ரொம்ப ஷார்ட்டா பட் அழகா ரொம்ப ஸ்மார்ட்டா எங்களை மாதிரி ஒரு நல்ல டீம் எல்லாம் வச்சுட்டு ரொம்ப அஹ், சீக்கிரமா வந்து ஒரு ஒரு ஃபுல் ஃபிலிமே வந்து நாங்க முடிச்சிருக்கோம். ஸோ நிறைய எஃபர்ட் போட்டிருக்கோம். இந்த படம் நீங்க பாருங்க. இதுல வந்து தம்பி ராமையா சார் வந்து எனக்கு அப்பா கேரக்டர் நடிக்கிறாங்க. தம்பி ராமையா சார் வந்து வாகை சுடவால வந்து எனக்கு ஃபாதர் கேரக்டரா வந்து அதுக்கப்புறம் மறு மறுபடியும் இந்த படத்துல வருது. Then Raghubabu sir, Telugu Ali sir, Ravi Mariya sir, Madan Babu sir, அந்த மாதிரி ஸ்டார் காஸ்ட் சொல்லிட்டீங்கன்னா நிறைய அஹ், அப்படியே நிறைய பேர் இருக்காங்க. இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஒரு மஸ்த் படம்னு சொல்லலாம். ஒரு ஒரு மஸ்த், ஒரு ஜோஷ், ஒரு காமெடி என்டர்டெய்னிங் த்ரில்லர் மூவி தான். ஸோ நீங்க எல்லாரும் வந்து தியேட்டர்ல ஜாலியா ஃபன்னா என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு படமா இருக்கும். அண்ட் இந்த படத்தோட டைரக்டர் ராஜசேகர் சாரோட நான் ஃபர்ஸ்ட் டைம் பண்றேன். அண்ட் சாருக்கு இது ஃபர்ஸ்ட் படம். சாருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு கலகலப்பான ஒரு படம் எடுத்து சக்சஸ் ஆகணும். அண்ட் அடுத்தடுத்து மீண்டும் நீங்க நிறைய படங்கள் பண்ணணும் சார். வாழ்த்துக்கள் சார். அண்ட் அருணகிரி வந்து இந்த படத்தோட மியூசிக் பண்ணிருக்காங்க. ஸோ இன்னும் சொல்லிட்டே போனீங்கன்னா நிறைய சொல்லிட்டே போலாம். இப்ப நான் இது முடிச்சுட்டு நான் இன்னொரு ஆட் ஷூட்டுக்கு வேற நான் போகணும். ஸோ அந்த ப்ரொடக்ஷன் டீம் வந்து எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து நீங்க இந்த இதுல போஸ்டர்ல பாக்குற மாதிரி ரொம்ப கலர்ஃபுல்லா தான் இருக்கும் படம். படம் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இதே டீம் வந்து அடுத்து ஒரு படம் பண்றதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் இந்த படத்தோட ரிலீஸ் டைம்ல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். Thank you so much.
Thank you so much Iniya அவர்கள்.
Good or bad or however, ஆனா பேசப்படும். இன்னைக்கு உலகத்துக்கு தேவையான ஒரு விஷயமா தான் இல்லைங்களா? ஸோ பேசப்படும் படமா கண்டிப்பா இருக்கும். அண்ட் என் மைண்ட்
இந்த நிமிஷத்துல இருந்து சொல்றேன், அந்த ஈகோ ஈகோன்னு அது யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. இந்த படம் பாருங்க, இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் அந்த ஈகோங்கிற வார்த்தையே வராது. என்ன ஒரு கொடிஷன், இல்லைங்க, மூணு லேடிஸும் ஒரு வீட்டுக்குள்ள ரெண்டு லேடிஸ் இருந்தாவே பெரிய ராகம். இங்க மூணு லேடிஸ், கேமரா உமன், அவங்க இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த ஈகோங்கிற வார்த்தையே அழிச்சிட்டாங்க. இன்னைக்கு எங்கேயாவது எனக்கு என்ன மாதிரி யாராவது ஈகோன்னு சொன்னா நான் நிரூபிக்க தயார். இங்க அப்படி ஒரு ஈகோவே கிடையாது. சோ அவ்வளோ ஒரு சக்சஸ்ஃபுல் லேடிஸ் அவங்க. என்ன காலையில ரெண்டு போட்டி இவங்களுக்குள்ளார, நான் தான் சரி, நான் தான் அந்த அளவுக்கு ஒரு இன்வால்மெண்ட் நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மேடம் சும்மா சான்ஸே இல்லைங்க, சிலுக்குது எனக்கு இவங்க எஃபெக்ட்லாம் வந்து நான் வாழ்க்கையில வந்து, ஏன்னா இந்த கதைக்கு ஒரு ஒரு லேடி உமன் வந்து ஒரு கேமராமேனா இருந்தாதான் சத்தியமா சரியாகும். அவங்க சொன்ன மாதிரி அவ்வளவு அழகா பண்ணாங்க, அவ்வளவு அழகா. அப்புறம் அவங்க அவங்க உள்ள கற்பனை திறனுக்கு அவங்க கேட்கிற விஷயம்லாம் கொஞ்சம் பயங்கரமா இருந்தது. ஏன்னா நாங்க வந்து இப்படி ஒரு படம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம், ஆனா லொகேஷன்ல நாங்க காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாதுன்னு எங்க ரமேஷ் சார் அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வச்சிருக்க கார்ல இருந்து அவர் வச்சிருக்க வீடு தோட்டம் வரைக்கும் பாத்தீங்கன்னா மனிதர் வந்து பாத்தீங்கன்னா ரசிச்சு ரசிச்சுக்கோங்க. இப்ப இங்க உள்ள இருந்து சும்மா இருக்காரு அவரு. சோ அவர் என்ன பண்றாருன்னா லொகேஷன் அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. அவங்க கேமரா அவங்க கண்ணுக்கு இந்த கோத்தகிரி என்ன எடுத்துக்கோங்க, ஊட்டி என்ன எடுத்துக்கோங்க, கோயம்புத்தூர் அது கூட பரவாயில்லைங்க. ஒரு சங்கர் பட ஷெட்டு மாதிரி ஒரு ஒரு டார்சாங்கிற ஒரு ரிசார்ட்டை நீங்க பாருங்க, சத்தியமா அவ்வளவு செட்டு கிட்ட எல்லாம் தோத்துரும். அப்புறம் சென்னை எத்தனை லொகேஷன் சொல்லிட்டே போகலாம், அவ்வளவு அழகா காமிச்சிருக்காங்க. ஒரு படம் அடுத்தடுத்து நம்ம டிராவல் பண்ணும்போது அவ்வளவு விஷயம் அதுல இருக்கும். சோ இதான் விஷயம். அஹ் நிறைய பேசணும்னு வந்தேன், பட் சாங் சாரை பத்தி சொல்லணும். அஹ் அருணகிரி.